எல்லாருக்கும் வணக்கம். நம்ம வந்து புளியம்பழத்துலேருந்து எப்படி புளி எடுக்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். மரத்துலேருந்து எடுத்து வச்ச புளியை அதோட தோடு ஃபஸ்ட்டு நம்ம எடுத்துக்கணும். அதோட தோடு ஓடு ஃபுல்லாக நம்ம எடுத்துடணும், ஒன்று விடாமல்.
மும்பை பங்குச் சந்தை குறியீட்டு சென்செக்ஸ் ஆயிரம் புள்ளிகளுக்கு மேல் உயர்ந்தது. நிதி தொலைத்தொடர்பு துறையின் பங்குகள் வாரியங்களுக்கு லாபம். முக்கிய நிகழ்வுகளின் தொகுப்பை தருகிறது செய்திகளாக பார்க்கலாம்.
இப்படி ஃபுல்லாக எடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி வந்துடும். இப்போ இதை வந்து ஒன் டே ஃபுல்லாக நம்ம வெயிலில் காய வச்சு எடுத்துடணும். அப்போ தான் ஈஸியாக குத்தி எடுக்கிறதுக்கு வரும். ஏன்னா உள்ளே இருக்க கொட்டையை வந்து நம்ம எடுக்கணும். ஒன் டே ஃபுல்லாக வெயிலில் வச்சிட்டோம்னா ஒரு கத்தி வச்சு ஈஸியாக உள்ளே இருக்க கொட்டையை எடுத்துடலாம்.
பொய்யானவை என கடந்த பத்தாம் தேதியிட்ட அந்த நோட்டீஸில் மோசடியாக பங்குகள் மாற்றப்பட்டதாகவும் பண பரிவர்த்தனை செய்யப்பட்டதாகவும் குழுமத்தில் சட்டப்பூர்வ வாரிசுகளுக்கு அவர்களின் சொத்துக்களில் முழுமையான பங்கை மறுப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த விவகாரத்தை தொடர்ந்து பங்குச் சந்தையில் சன் டிவியின் பங்கு மதிப்பு நான்கு விழுக்காடு அளவில்
அவ்வளோதான். இதில் இருக்க நம்ம கொட்டையை எடுத்துட்டோம்னா இதுக்கப்புறம் நம்ம புளியை வந்து தேவைக்கேற்ப வச்சு யூஸ் பண்ணிக்கலாம் வீட்டு சமையலுக்கு.
சார்பில் அறிக்கையில் இருபத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு முந்தைய சொத்துக்கள் தொடர்பாக
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
பொய்யானவை என்றும் ஆதாரமற்றவை என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நிறுவனத்தின் அனைத்து செயல்பாடுகளும் சட்டப்பூர்வ.